சண்டே வந்து மாமா நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கோழியில உள்ள முட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருந்தாங்க. எனக்கு குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் அதுக்கு என்னெல்லாம் தேவையெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நிறைய சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இஞ்சி பூண்டு இதை எல்லாமே இதில் போட்டு இடித்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து கிராம்பு பட்டை எல்லாம் இடித்து எடுத்து மாமாட்ட கொடுக்க கொடுக்க மாமா வந்து ஒவ்வொன்றா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொன்றா போட போட அங்கே எங்கள் மாமா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கா. அதில் வேறு இது வேறு நாட்டுக்கோழி குழம்பா. மாமா வந்து ஒரு 10-15 திருப்பாவது அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து தக்காளி மட்டும் எங்கள் மாமா வந்து போட மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை எப்போ போட்டாங்கன்னு தெரில. நான் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். மாமா வந்து மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டாங்க. அவங்க வந்து அவங்க தான் பார்த்து போடுவாங்க. கிழங்குமே அவிஞ்சிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் போனேன். அந்த கேப்பில் எங்கள் மாமா வந்து முட்டை ஓடோடே சேர்த்து அந்த முட்டையை அவிச்சிட்டாங்க. அதை அப்படி அவிக்கக்கூடாதான், பட் மாமாவுக்கு தெரியாது. ஸோ அதையும் அவிச்செடுத்து முட்டை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் போல் பாயாசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் பாயாசம் வச்சுட்டு அப்படியே இலையில தான் சாப்பிட்டோம். நாட்டுக்கோழி குழம்பு வேறு லெவல்.